அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் படித்த புத்தகம் என்னும் காணொளியில் பார்க்க இருப்பது பார்த்தீபன் கனவு. ஆம், இவ்வரலாற்று புத்தகத்தை எழுதியவர் கல்கி என்று அழைக்கப்படும் கல்கி கிருஷ்ணமூர்த்தி. ஆம், ஐயாவை பற்றி இங்கு முதலில் குறிப்பிட வேண்டும். எழுத்துலகில் ஜாம்பவான். ஐயாவினுடைய எழுத்துக்கள் உலகிலுள்ள அனைத்து தமிழ் வாசகர்களுக்கு அடிமையானவர்கள். அதில் நானும் ஒருவன். எழுத்துக்கள் மிக எளிய நடைமுறையிலும் வாசகர்களின் கண்களை எழுத்தை விட்டு நகர விடாது கட்டி போடும் கதைக்களங்களுமே அதற்கான காரணம். ஐயாவினுடைய படைப்புகளை பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்தீபன் கனவு, அலையோசை, கள்வனின் காதலி, மோகினி தீவு என அடுக்கிக் கொண்டே போகலாம். இவை அனைத்தையும் படித்து சுவைத்துள்ளேன். எனினும் வருகின்ற காணொலிகளில் அவற்றினையும் பதிவேற்றுகின்றேன். இன்று நான் பகிர இருப்பது முன்னர் குறிப்பிட்டது போல பார்த்தீபன் கனவு. காரணம், நான் ஐயாவின் படைப்பில் முதல் முதலில் படித்து சுவைத்த நாவல் இது. சரி, இனி நூலை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு கல்கி வார இதழில் கல்கி அவர்கள் எழுதிய முதல் சரித்திர புதினம் இந்த பார்த்தீபன் கனவு. இந்த தொடர் கதைக்கு தமிழக மக்கள் தந்த ஆதரவு மகத்தானது. அதுதான் பின்னர் சிவகாமியின் சபதம், பொன்னியின் செல்வன் போன்ற மகத்தான சரித்திர புதினங்கள் கல்கியிடமிருந்து வருவதற்கு காரணமானது. அந்த வகையிலும் கையில் எடுத்தால் கீழே வைக்க இயலாத என்ற விறுவிறுப்பை கொண்டிருப்பதாலும் பார்த்தீபன் கனவு எந்த அளவுக்கு அந்நாட்களில் புகழ் பெற்றிருந்ததென்றால் அந்த கதை உரிமையை வாங்கி திரைப்படமாக்கும் அளவுக்கு இத்தொடர்கதை அமைந்திருந்தது. இந்த தொடர்கதை வெளியாகி பதினெட்டு ஆண்டுகள் கழித்து திரைப்படமாக வெளிவந்தது. ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பார்த்தீபன் கனவு என்னும் பெயரிலே ஜெமினி கணேசன், அசோகன், வைஜெயந்தி மாலா போன்றோர் நடித்து திரைப்படமாக இந்நாவல் வெளியாகியிருந்தது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக பல்லவ ராஜ்யம் வந்து பரந்துபட்டு இருந்ததாகவும், அக்கால பகுதியிலே சோழ சாம்ராஜ்யம் வந்து மிக ஒரு சிற்றரசாகவும் பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு ஒரு கப்பம் கட்டுகின்ற ஒரு சிற்றரசாகவும் காணப்பட்டது. இந்த காலப்பகுதியில் தான் பல்லவ சாம்ராஜ்யம் இந்த காலப்பகுதியில் தான் மாமல்லபுரமானது அமைக்கப்பட்டது என்றும் வரலாற்று கூறப்படுகின்றது. அக்கால பகுதியிலே தான் இந்த சிற்றரசாக அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள் சோழர்கள். அப்பொழுது வாழ்ந்த ஒரு அரசனான பார்த்திபனுக்கு மிக ஒரு கனவு ஒன்று இருந்தது. நாங்கள் இவர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதை விட ஒரு சுதந்திர வீரர்களாக வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவர் ஒரு சிற்றரசாக இருந்தார். அவருக்கு கப்பம் கட்டுவதும் என்பது பிடிப்பதில்லை. எனவே தன்னிடம் உள்ள ஒரு போர் வீரர்களை வைத்துக் கொண்டு பல்லவர்களோடு போரிட்டு ஒரு சுதந்திர ராஜ்யத்தை உருவாக்குவதே அவருடைய கனவு. அந்த கனவு தான் இந்த பார்த்தீபன் கனவு. இருந்த போதிலும் அவரிடம் இருந்த படை வீரர்கள் சொற்ப அளவே, அதாவது ஒரு பத்தாயிரம் வீரர்களே அவரிடம் காணப்பட்டார்கள். ஆனால் பல்லவ சாம்ராஜ்யத்தில் வந்து லட்சக்கணக்கான வீரர்கள் காணப்பட்டார்கள். எனவே எவ்வாறு இதண்டுவது என்றது இருந்த பொழுதும் அவருடைய அந்த வேட்கை, அந்த கனவு அவரை விடவில்லை. எனவே அவருடைய பத்தாயிரம் வீரர்களை கொண்டு தன்னுடைய கனவை நிறைவேற்றுவதற்காக பல்லவ சாம்ராஜ்யத்தோடு போரிடுகின்றார். போரிட்டு மடிகின்றார். மடிந்த பின்பு அவருடைய கனவு எவ்வாறு மெய்ப்பட்டது என்பதுதான் மீதி கதையாக அமைகின்றது. அது பிற்பாடு வருகின்ற அவரது மகன் வந்து அந்த கனவை எவ்வாறு மீட்டெடுத்தார் என்பதுதான் அந்த கதை போக்கு செல்கின்றது. இருந்த போதிலும் அந்த பார்த்திபன் கண்ட கனவானது சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பின்புதான் சோழ சாம்ராஜ்யம் பரந்துபட்டு விரிந்ததாகவும், அதை பிற்பாடுதான் ராஜராஜ சோழன் வந்ததாகவும், அந்த ராஜ சோழனுடைய பிள்ளைகள் அந்த கதையை தான் அந்த பொன்னியின் செல்வன் என்று நகர்ந்து செல்கின்றது. அது வரலாற்று ஆவணங்களாக காணப்படுகின்றது. மிக அற்புதமாக சிறப்பாக இந்த கதையானது சொல்லப்பட்டிருக்கும். படிக்கின்ற போது எமது எமது நாட்டு வரலாற்றை கதை ஒப்பிட்டது மாதிரி இந்த கதை செல்கின்ற ஒரு சிறப்பம்சம்.